கர்நாடக மாநிலம் தார்வார் மாவட்டம் உப்பள்ளி நவநகர் பகுதியை சேர்ந்தவர்தான் மகேஷ், வயது 42. இவர் தார்வார் வித்யகிரி போலீஸ் நிலையத்தில் போக்குவரத்து காவலராக வேலை பார்த்து வருகிறார். இவருக்கும் விஜயலட்சுமி என்ற 30 வயது பெண்ணுக்கும் கள்ளத்தொடர்பு ஏற்பட்டுள்ளது. இதனால் அந்த பெண் தன்னுடைய கணவர் மற்றும் 2 குழந்தைகளை விட்டுவிட்டு மகேஷுடன் வந்துவிட்டார். மகேஷும் விஜயலட்சுமியும் ஒரு வீடை வாடகைக்கு எடுத்து கணவன் மனைவி போல வசித்து வந்திருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் கடந்த 2 நாட்களாக அவர்களின் வீடு பூட்டியே கிடந்துள்ளது. இதனால் வெளியூர் சென்றிருக்கலாம் என்று அக்கம் பக்கத்தினர் கருதினார்கள். இந்த நிலையில்தான் நேற்று காலை வீட்டிலிருந்து பயங்கரமான துர்நாற்றம் வீசியது. இதனால் சந்தேகமடைந்த அந்த பகுதி மக்கள் நவநகர் போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். அதன் பேரில் போலீசாரும் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து பார்வையிட்டனர். அப்போது வீட்டுக்குள் மகேஷும் விஜயலட்சுமியும் அழுகிய நிலையில் தூக்கில் பிணமாக தொங்கிக் கொண்டிருந்தனர். இதையடுத்து போலீசார் 2 பேரின் உடல்களையும் கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அரசு ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைத்தனர். இதுகுறித்து போலீசார் நடத்திய முதற்கட்ட விசாரணையில் கள்ளக்காதலுக்கு குடும்பத்தினர் எதிர்ப்பு தெரிவித்ததால் 2 பேருமே தூக்கு போட்டு தற்கொலை செய்ததும் தெரியவந்தது. கள்ளக்காதலியுடன் போலீஸ்காரர் தற்கொலை செய்து கொண்ட சம்பவமானது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.